லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ ஜூலை பனிரெண்டு முதல் திரையரங்குகளில்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
வெளியே தெரிஞ்சா குடும்ப மானம் போயிடும்டி. உறவினருடன் ஏற்பட்ட தகாத பழக்கம். பேச்சை நிறுத்திய இளம்பெண், ஆண் நண்பர் செய்த கொடூரம், வெடவெடக்கும் விருதுநகர். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டிக்கு அருகே அமைந்துள்ளது அல்லிக்குளம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் பீமராஜ். முப்பது வயதான இவர் தான் வசிக்கும் சுற்று வட்டார பகுதிகளில் கூலி வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி நாகலட்சுமி, இவருக்கு வயது இருபத்தி நான்கு. இந்த தம்பதிக்கு ஒரு வயதில் ஆண் குழந்தை உள்ளது. இந்த குடும்பம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்த சமயத்தில் ஒரு அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியது. இந்த தம்பதிக்கு ராஜபாண்டி என்ற உறவினர் இருக்கிறார். சிவகாசி மத்திய சேனை பகுதியைச் சேர்ந்த இவர் அடிக்கடி பீமராஜ் வீட்டுக்கு வந்து செல்வது வழக்கம். அப்படி வந்து செல்லும் போது ராஜபாண்டிக்கும் பீமராஜின் மனைவி நாகலட்சுமிக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கிறதா. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தனர். அதே நேரத்தில் இந்த ரகசியத்தையும் வெளியே தெரியாமல் பார்த்து கொண்டனர். நாளுக்கு நாள் இவர்களுக்குள் ஏற்பட்ட பழக்கம் நெருக்கமாகவே ராஜபாண்டி நாகலட்சுமி பற்றி ஊருக்குள் பரவலாக பேசி வந்தனர். ஒரு கட்டத்தில் இந்த விவகாரம் பீமராஜ் குடும்பத்தாருக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் கோபம் அடைந்தவர்கள் நாகலட்சுமியை கண்டித்து தகாத உறவை கைவிடும்படி கூறியுள்ளனர். இதனிடையே தனது குடும்பம் குறித்து கவலையடைந்த நாகலட்சுமி ராஜபாண்டியுடன் பேசுவதை தவிர்த்து வந்துள்ளார். இதனால் விரக்தி அடைந்த அவர் தன்னுடன் தொடர்ந்து பேசுமாறு வற்புறுத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த பத்தாம் தேதி பகல் நேரத்தில் நாகலட்சுமி தனது உறவுக்கார பெண்ணை அழைத்து கொண்டு காரியாப்பட்டியில் உள்ள வங்கிக்கு சென்றார். அப்போது அங்கு வந்த ராஜபாண்டி வங்கி வாசலில் இருந்த நாகலட்சுமியிடம் பேச்சு கொடுத்துள்ளார். அதைத் தொடர்ந்து ராஜபாண்டி நாகலட்சுமி உள்ளிட்ட மூவரையும் இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு எஸ் கல்லுப்பட்டி பகுதிக்கு சென்றார். அங்கு சாலையோரத்தில் வாகனத்தை நிறுத்திவிட்டு ராஜபாண்டியும் நாகலட்சுமியும் அருகே உள்ள காட்டுப்பகுதிக்குள் சென்றனர். சிறிது நேரத்திற்கு பிறகு அங்கிருந்து பதற்றத்துடன் வந்த ராஜபாண்டி தனது இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு வேகமாக சென்று விட்டார். நீண்ட நேரமாகியும் நாகலட்சுமி வெளியே வராததால் அங்கிருந்த உறவுக்கார பெண் காட்டுப்பகுதிக்கு சென்று பார்த்திருக்கிறார். அப்போது அங்கிருந்த நாகலட்சுமி கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் சடலமாக கிடந்தார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பெண் கத்தி கூச்சலிட்டபடியே அங்கிருந்து ஓடி வந்துள்ளார். இதை பார்த்தவுடன் அந்த பகுதியில் இருந்த பொதுமக்கள் கூடத் தொடங்கினர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த காரியாபட்டி போலீசார் உடனடியாக ஸ்பாட்டுக்கு விரைந்து உயிரிழந்த நாகலட்சுமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். உறவினர்கள் சொன்ன தகவலின்படி ராஜபாண்டியை பிடித்து விசாரித்தனர். அப்போது கொலையான நாகலட்சுமிக்கும் ராஜபாண்டிக்கும் இடையே ஏற்கனவே பழக்கம் இருந்துள்ளது.
இதனால் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனையால் ராஜபாண்டியிடம் பேசுவதை நாகலட்சுமி தவிர்த்து வந்துள்ளார். இதனிடையே சம்பவத்தன்று இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் திடீரென ஆத்திரமடைந்த ராஜபாண்டி தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் நாகலட்சுமியை சரமாரியாக வெட்டி கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்தது. தொடர்ந்து அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைக்கு பிறகு ராஜபாண்டியை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தகாத உறவு விவகாரத்தில் இளம் பெண் ஒருவர் சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் விருதுநகரில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.